இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் எண்பத்தி ஆறு வசனம் பத்து. தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமா இருக்கிறீர், நீர் ஒருவரே தேவன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். உங்க வாழ்க்கையில நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஏசப்பா அதிசயங்களை செய்கிறவர். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் மகத்துவம் உள்ளவர், அதிசயங்களை செய்கிறவர். அவர் ஒருவரே தேவனாய் இருக்கிறார். நிஷாந்தி என்ற வாலிப மகள் கடந்த நாட்கள்ல நடந்த யூஜி டிஆர்பி எக்ஸாம் அட்டன் பண்ணியிருந்தாங்க. அவங்க லைஃப்ல ஏசப்பா செய்த அதிசயங்களை இந்த காலை வேளையில் உங்களோடு கூட ஷேர் பண்ண விரும்புகிறேன். பிரியமானவர்களே, எக்ஸாம் அட்டன் பண்ணியாச்சு, எழுதிட்டுலாம் வந்துட்ட பிறகு அவங்க தேவ சமூகத்தை உட்கார்ந்து ஜெபித்தார்களாம். உபவாசத்தோடு நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி பத்து மதிப்பெண்கள் நான் எடுக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு நோட்டில் எழுதி வைத்து, என் ஆண்டவர் கொடுப்பார் அப்படின்ற ஒரு ஃபெய்த்தோட எழுதி வைத்து ஜெபிக்க ஆரம்பித்திருக்காங்க. தெய்வ சமூகத்தில் தனி அறையில் சில மணி நேரங்கள் முழங்கால நின்று ஆண்டவரோடு கூட இந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டே இருந்தார்களாம். கடந்த நாட்களில் வந்த ரிசல்ட்டில் அவங்களுக்கு கிடைத்த மதிப்பெண் நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி ஒன்பது மதிப்பெண் தான். அவங்க ப்ரேயர் பண்ணது நூற்றி பத்து மதிப்பெண் வேணும். ஆனால் ஒன் மார்க் கம்மியாகி அவங்களுக்கு ரிசல்ட் வந்துச்சாம். உடனே அவங்கள, ஏசப்பா ஏன் நான் கேட்ட மார்க் நீங்கள் எனக்கு தரலை, ஒன் மார்க் இங்கே கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முணுமுணுக்கலையா கர்த்தரை துதித்து தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருந்தார்களாம். ஒரு நான்கு நாட்களுக்கு பிறகு மறுபடியுமாக கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் ரிவைஸ்டு பண்ணி மார்க் வந்திருக்கு. பர்டிகுலர் பீப்புளுக்கு ஒன் மார்க் இன்க்ரீஸ் பண்ணியும் பர்டிகுலர் பீப்புளுக்கு ஒன் மார்க் டிக்ரீஸ் பண்ணியும் ரிசல்ட் வந்துச்சாம். அதில் இந்த நிஷாந்தி என்ற மகளுக்கு ஒன் மார்க் இன்க்ரீஸ் ஆகி அவங்க என்ன மார்க் வேணும் அப்படின்னு ப்ரேயர் பண்ணாங்களோ அதே மார்க் ஒன் ஃபிஃப்டிக்கு நூற்றி பத்து மதிப்பெண்கள் அவங்களுக்கு கிடைக்க ஏசப்பா அதிசயத்தை செய்தாராம். அவங்க லைஃப்ல அதை நினைத்து பார்த்து ஆண்டவரை அதிகமாக துதிக்க ஆரம்பித்தார்களாம். அவங்களால நம்ப முடியாத காரியத்தை ஏசப்பா செய்தார். பிரியமானவர்களே, ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை செய்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நீங்க ஏன் கவலைப்படுகிறீர்கள்? உங்க வாழ்க்கையில நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிற காரியங்களுக்கு ஏசப்பாவால அதிசயங்களை செய்ய முடியும். மகத்துவமான தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன் உங்க வாழ்க்கையில அதிசயத்தை செய்ய போகிறார். தொடர்ந்து ஜெபியுங்கள், கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. தேவ பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்துல கர்த்தர் அதிசயங்களை செய்வீராக. நீர் நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பெரிய காரியங்களை செய்கிற ஆண்டவர். அருமையான தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அதிசயங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் ஏசப்பா உங்க வாழ்க்கையில அதிசயத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.